வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சங்கர் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் சரண சுவாமி திருவாய்மூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி அறுபத்தி நான்கு தும்பி முகத்தானே என துவங்கும் கும்பகோணத்தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடம் கும்பகோணத்து அறுமுக பெருமாளின் திருவிடம் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தந்ததனத்தானதன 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 தனதானே. தும்பி முகத்தானை பனை கொம்பதென தாவி மயல் தொந்தம் என பாயும் முலை கனமாதர் தும்பி மலர்ச்சோலை முகில் கங்குல் இருட்காரின் நிற தொங்கல் மயில் சாயல் என குழல் மேவி. தும்பி முகத்தானை பனை கொம்பதென தாவி மயல் தொந்தம் என பாயும் முலை கனமாதர் தும்பி மலர்ச்சோலை முகில் கங்குல் இருட்காரின் நிற தொங்கல் மயில் சாயல் என குழல் மேவி. தும்பி மலர்ச்சோலை முகில் கங்குல் இருள்காரின் நிற தொங்கல் மயில் சாயல் என குழல் மேவி. செம்பொன் உருக்கான மொழி சங்கின் ஒளி காம நகை செங்கயலை போலும் விழி கணையாலே சிந்தை தகர்த்தாளும் இத சந்திரமுக பாவைய தித்திந்தும் என உற்றாடும் அவர் குழல் வேணோ முருகா. செம்பன் உருக்கான மொழி சங்கின் ஒளி காம நகை செங்கயலை போலும் வெளி கணையாலே சிந்தை தகர்த்து ஆளும் இத சந்திரமுக பாவையர் தித்திந்திம் என உற்றாடும் அவர்க்கு உழல்வேனோ தித்திந்திம் என உற்றாடும் அவர்க்கு உழல்வேனோ முருகா. தம்பி வர சாதி திரு கொம்பு வர கூடவன சந்தமயில் சாய் விலகி சிறை போக சண்டர் முடி தூள்கள் பட சிந்தி அறக்கோர்கள் விழ தங்க நிறத்தாள் சிறையை தவிர்மாயோன் மாயோன் கொம்பு குறிக்காலம் மடு திந்தம் என உற்றாடி நிறை கொண்டு வளைத்தே மகிழ் அச்சுதன் ஈன அச்சுதன் ஈன கொஞ்சு சுகப்பாவையினை கொங்கை தனில் தாவி மகிழ் கும்பகோணத்தாறு முக பெருமாளே.
முருகா. மாயோன் கொம்பு குறிக்காளம் மடு திந்தம் என உற்றாடி நிறை கொண்டு வளைத்தே மகிழ் அச்சுதன் ஈன அச்சுதன் ஈன கொஞ்சு சுகப்பாவையினை கொங்கை தனில் தாவி மகிழ் கும்பகோணத்தாறு முக பெருமாளே முருகா. செம்பன் உருக்கான மொழி சங்கின் ஒளி காம நகை செங்கயலை போலும் விழி கனையாலே சிந்தை தகர்த்து ஆளும் இத சந்திரமுக பாவையர் தித்திந்திம் என உற்றாடும் அவர்க்கு உழல்வேனோ முருகா. தித்திந்திம் என உற்றாடும் அவர்க்கு உழல்வேனோ கும்பகோணத்தாறு முக பெருமாளே. முருகா. செம்பன் உருக்காளமொழி சங்கின் ஒளி காமநகை செங்கயலை போலும் விழி கணையாலே சிந்தை தகர்த்தாலும் இத சந்திரமுக பாவையர் தித்திந்திம் என உற்று ஆடும் அவர்க்கு உழல்வேனோ முருகா. தம்பி வர சாதி திரு கொம்பு வர கூட வன சந்தமையில் சாய் விலகி சிறைபோக சண்டர்முடி தூள்கள் பட சிந்தி அரக்கோர்கள் விழ தங்க நிறத்தாள் சிறையை தவிர் மாயோன் கொம்பு குறிக்காலம் மடு திந்தம் என உற்றாடி நிறை கொண்டு வளைத்தே மகிழ் அச்சுதன் ஈன கொஞ்சு சுகப்பாவ இணை கொங்கைதனில் தாவி மகிழ் கும்பகோணத்து ஆறுமுக பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். கும்பகோணத்து ஆறுமுக பெருமாளுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருட்டிலே சரம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோரா அரோரா அரோரா.